ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் கமல் ஹாசன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா கமல் சாரோடைய லைன் அப்ஸ் இருக்குல்ல, ஸோ அதை பற்றின நிறைய அப்டேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி ஒன்று ஒன்றா வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் அவர்கள் கமல் சாருக்கு ஒரு ரோல் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து அது நடிக்காமல் போனதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் ரஜினி அவர்கள் என் வாழ்க்கையை நீங்கள் வந்து கெடுத்துடாதீங்க அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து சொல்லியிருக்காரு ரஜினி சார் கிட்ட. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். அடுத்து விஜய் அவர்களுக்கு கமல் சார் ஒரு ஃபோன் கால் வந்து பண்ணி கிட்டத்தட்ட ஒன்று மணி நேரம் பேசியிருக்காங்க. அவருடைய அரசியல் பயணம் ஆரம்பித்தது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதை பற்றி விரிவாக அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் நமக்கு வந்து வந்திருக்கு. ஸோ டோட்டலாக இவ்வளோ டாபிக்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ முதல்ல இருந்து நம்ம வந்து பார்க்கலாம். இன்னொன்று வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கமல் சார் அரசியலில் தோத்துட்டாரு அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து இருக்குங்க மக்கள் மத்தியில். அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை மறந்துடுங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அவர் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. முதல்ல சினிமாவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்துட்டு தான் இருந்துச்சு. என்னப்பா அவர் படம் பண்ணுறாரு புரியவே மாட்டேது அப்படின்னு சொல்லி பேசினவங்க எல்லாருமே இருபது வருஷத்துக்கு அப்புறம் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரியே சினிமா எப்படி கமல் சார் வந்து கொண்டாடினாங்களோ அரசியலிலும் அவர் நிறைய விஷயங்கள் வந்து நேர்மையாக நான் வந்து பண்ண போகிறேன், காசு வாங்கிட்டு நான் வந்து எதுவுமே பண்ண மாட்டேன், நானும் காசு கொடுக்க மாட்டேன் ஓட்டுக்கு, அது மட்டும் இல்லாமல் எனக்கு என்ன வேணுமோ அதை நான் தான் சம்பாதிப்பேன், நான் மக்கள் பணத்தை வந்து சுரண்ட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட புதுமைகளை வந்து பார்த்திங்கன்னா பூத்திருக்காரு. அதெல்லாம் மக்களுக்கு வந்து புரியல. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லி ட்ரை பண்ணார். பட் அதெல்லாம் வந்து எடுத்துக்காமல் அவங்க வந்து டிஎம்கே டிஎம்கேக்கே வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் மீண்டும் வந்து ஓட்டு போட்டாங்க. ஏன் பிஜேபியை கூட ஜெயிக்க வச்சாங்க காசு வச்சுக்கிட்டு. கமல் சார் நின்ன கோவை தெற்கு தொகுதியில் எத்தனை பேர் நீங்கள் நோட் பண்ணீங்க அப்படிங்கிறது தெரில. அந்த அளவுக்கு காசு வந்து விளையாண்டுச்சு அந்த தொகுதியில். அப்படி இருந்தும் கமல் சார் வந்து கம்பீரமாக நின்று ஜெயிச்சு உள்ளே போராடி நேர்மையாக அவர் தான் வந்து ஜெயிச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அப்போல்லாம் வந்து அவரை சப்போர்ட் பண்ணல. இப்போது திடீர்னு ஒரு டிஸ்கஷன்ஸ் போகுது, லைக் அவர் வந்து டிஎம்கே கூட அப்படியே சேர்ற மாதிரி இருக்குது, அதான் இன்னும் கன்ஃபார்ம் கூட ஆகலை, அந்த மாதிரி இருக்குது, ஒரு சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சும்மா அப்படியே லைட்டாக போடுறாங்க. அப்போது உடனே பார்த்தியா கரப்ட் ஆகிட்டார் பாரு, ஊழல் ஊழல்னாரு, இப்போ பார்த்தியா ஊழலோடைய கட்சியிலே வந்து சேர்ந்துருக்காரு, ஆ எவ்வளோ தூரம் வந்து டிஎம்கேக்காக டிவியெல்லாம் உடைச்சாரு, டிஎம்கேக்கு எதிராக எப்படிலாம் பிரச்சாரம் பண்ணார், உதயநிதி எப்படிலாம் வந்து பேசினார், இப்போ பாரு அவர் போய் படுத்துட்டா இருப்பார் பக்கத்தில் போய் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேச தெரிந்த ஆட்களுக்கு அவர் கம்பீரமாக அவங்கள எதிர்த்து நின்னும் பொழுது இவங்கெல்லாம் எங்கே போயிருந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்படிப்பட்ட மக்களுக்கு இப்படி ஒரு ரெஜிஸ்டர் பண்ணாதான் அப்போ மக்கள் தான் முட்டாளாக இருக்கிறீர்கள் இப்படிங்கிறத வந்து இதுக்கு மேலே நம்ம வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது. அது மக்களாக தான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதே நிலைமை தான் இப்போ விஜய்க்கும் பொருந்தும், சரிங்களா? இப்போ வர்றாரு உள்ள சூப்பர் வா ஊ ஊம்பாங்க. ஆனால் உள்ளே வந்த பிறகு நேர்மை நான் இருப்பேன், ஊழல் கட்சிக்கு மா எதிராக இருக்க போகிறேன், மதம் எந்த இதுலேயும் இருக்கக்கூடாது, பிஜேபியும் சரி நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேயும் எதிர்க்கிறார் அவர். அப்படி இருந்தும் விஜய் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஓட்டு போட்டுருவான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி போட்டாலும் சந்தோஷம் தான். தமிழக மக்களுக்கு நான் வந்து ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் நன்றி சொல்வதற்கு. பட் கமல் சார் மாதிரி தயவு செஞ்சு ஏமாத்திடாதீங்க அப்படிங்கிறது நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அது இருந்தாலும் நான் தோத்துட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லவே இல்லை என்றைக்குமே. இப்பயும் கூட அவருடைய காசில் தான் அவர் வந்து சோறு திங்கிறார், மிச்ச கட்சியாளர்கள் மாதிரி வந்து கிடையாது, சரிங்களா? வெளியிருந்து பணம் வரும் அதை வாங்கி வச்சு நான் வந்து செலவு பண்ணுறேன் அப்படின்றது கிடையாது. அவர் ஓடுனா தான் அவருக்கு காசு. மக்களுக்கு கூட அவர் சம்பாதிச்சதுன்னு தான் அங்கே கொடுக்குறாரு. பூரா வீட்டு காசு மக்கள்கிட்ட இருந்து எடுத்து மக்கள்கிட்ட கொடுக்கல. இது நீங்கள் நல்லா கவனிக்கணும். இதுதான் தலைவருக்கும் ஒரு அரசியல்வாதிக்கும் அந்த வித்தியாசம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து ஓட் பண்ணிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் கமல் சாரா விஜயா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து இப்போயே டிஸ்கஷன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு இப்போ வந்து இதே கிடையாது. ஏன்னா நாடாளுமன்றம் அவர் வந்து இறங்கவே இல்லை. ஜஸ்ட் அவருடைய டார்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்ற தேர்தல் தான். அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு இம்பாக்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறது. விஜய் அவர்கள் இனிமேல் தான் வந்து களத்தில் இறங்கி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ ஒன்று நம்ம டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா K S two thirty three H Vinoth அவர்கள் நம்ம விஜய் அவர்களுடைய இறுதி படம், அதாவது அரசியல் வந்து முழு நேரமாக ஈடுபட போகிறேன்னு சொல்லிட்டாரு, நான் வந்து பகுதி நேரமாக இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஓப்பனாக சொல்லியிருக்காரு. சரி, நல்லா வரவேற்க தகுந்த ஒரு விஷயம் தான். பட் அந்த ஃபண்டு கிண்டுக்கு என்ன பண்ண போறார் அப்படிங்கிறது தெரியல. இது வரைக்கும் சம்பாதிச்சது வந்து உள்ளே போட போறாரா இல்லை எப்படி வந்து எடுத்துகிட்டு போறாரா, நான் அந்த இதுக்கு நான் விமர்சனத்துக்கு வரல. பட் அந்த கேஎஸ் டூ தேர்ட்டி த்ரீ இயக்குனர் ஹெச் வினோத் அவர்கள் ஏற்கனவே ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் கதையை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு சொல்லியிருக்காராம். ஸோ கமல் சார் கிட்ட இருந்து என்ஓசி வாங்கிட்டார் அப்படின்னா அந்த கதையை அங்கே போய் அவங்க பண்ணிட்டு வந்துருவாங்களாம். அதுக்கு வந்து கமல் சார் படத்தை வந்து நம்ம ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காரு ஹெச் வினோத். இதற்கு வந்து ஆர்கேஎஃப்ஐ நிறுவனம் வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இந்த படம் ட்ராப் ஆக போகுதுன்ற மாதிரி ஒரு பேச்சு இருந்துச்சு, இல்லை பண்ண போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட்டும் வந்துருச்சு. பட் இப்போ திடீர்னு இந்த மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டோடனே உண்மையிலேயே அந்த மாதிரி ஏதாவது ஆக போதாடா அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது. பட் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக ட்ராப் ஆகாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. பட் ஹெச் வினோத் அவர்களுடைய படம் தளபதி சிக்ஸ்டி நைனாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இப்போ கியூரியாசிட்டி வந்து பில்டப் பண்ணாங்க. பட் விஜய் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நோ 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 வேணவே வேணாங்க, எங்களுக்கு ஹெச் வினோத் வந்து வேணவே வேணாம், எங்களுக்கு அவர் செட் ஆக மாட்டார், எங்களுக்கு வந்து அட்லி இந்த மாதிரி ஆட்கள் வந்து நாங்கள் பண்ணிக்கிறோன்ற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. பட் இது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறது தெரியல. அடுத்து இந்தியன் டூ கமல் சார் வந்து யூஎஸ் போயிருக்காருல, இரண்டு நாட்களுங்க, நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, தொடர்ந்து கால் ஷீட் கொடுத்துருக்காரலாம். நாற்பத்தெட்டு மணி நேரம் தொடர்ந்து.
இரவும் பகலாக நம்ம வந்து முடிச்சிடலாம். ஏன்னா சங்கர் சார் வந்து சொல்லிட்டாரா, இந்த மாதிரி சார் ஏப்ரல் தான் நமக்கு டெட்லைன், அதில் தான் நம்ம முடிக்கிறோம். ஸோ அதுக்குள்ளேயும் வேகம் எடுத்து இதை பண்ணிட்டோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ஸோ ரெண்டு நாள் வந்து புழிஞ்சிருக்காங்க. ஸோ மனுஷன் வந்து சாப்பிடாம இருந்திருக்காரு, வெறும் ஜூஸ் மட்டும்தான், மேக்கப் ஃபுல்லாக போட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அந்த மேக்கப் வந்து ஆறு ஹவருக்கு ஒரு தடவை மாற்றணும் திருப்பி. தொடர்ந்து பயணம் பண்ணியிருக்காரு. ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் நடுவில் வந்து நேப்பு தூங்குறது, அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ சங்கர் சார் கேட்டதுக்கு இணங்க அவர் வந்து இதை பண்ணியிருக்காரு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. நான் வியந்து போயிட்டேன். கமல் சார்னால டெடிகேஷன் தான், அதை பற்றி ஒரு மாற்று கருத்து இல்லை. பட் இந்த அளவுக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இந்தியன் த்ரீயும் எண்பது சதவீதம் ஓவரா, சரிங்களா? இருபது பர்சன்ட் வந்து ஷூட்டிங் வந்து இருக்குது. அது வந்து பிளான் மார்ச்சில் வந்து பிளான் பண்ணி இந்த வருஷத்துக்குள்ளேயே இந்தியன் டூ இந்தியன் த்ரீ நான் இறக்கி விட்டு அடுத்த படம் போயிடணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப குறிக்கோளாக இருக்காராம் நம்ம சங்கர். அதற்காக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காராம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து தக் லைஃப் பொறுத்த வரைக்கும் இரண்டாவது ஷெடியூல் ஜூன் ல தான் மேக்ஸிமம் வந்து போர்ஷன் வந்து ஷூட் பண்ண போகிறாங்க. அதுலேயும் ரஷ்யா, செர்பியா அந்த மாதிரி நாட்களில் போய் சென்று ஷூட்டிங் வந்து பண்ண போகிறாங்களா. ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு. இதுதான் அப்டேட்டு. அப்போ அதுக்கு நடுவில் எதுவும் கிடையாதான்றீங்கன்னா கிடையாது. அதுக்கு நடுவில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ இந்தியன் த்ரீ இந்த மாதிரி போர்ஷன், கல்கி two eight nine eight வில்லனா பண்ணுறாரு, அதில் ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து கொடுத்துருக்காராம். ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி எம்ஜிஆர் சொன்னேன்ல, நான் வந்து கமல் சாரை வந்து வச்சு ஒரு பிரதர் லோர் வந்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து நாளை நமதே அப்படின்ற படத்தில் அவர் வந்து கூப்பிட்டாராம். பட் கமல் சாருக்கு வந்து அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பிஸி ஷெடியூல். ஸோ அதனால் எம்ஜிஆர் அவர்கள் வந்து பிரதர் ரோல் வந்து பண்ணலை அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து சொல்லிட்டார் போல தெரியும். ஏன்னா நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருந்ததுனால கமல் சார் வந்து அதை பண்ண முடியல அப்படின்ற மாதிரி அவர் வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு. ஸோ பண்ணியிருந்தால் வேறு மாதிரி இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஸோ அது தெரில எப்படின்ட்டு, ஏன்னா நம்ம அந்த டைமில் இல்லை. யாராவது நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இருந்தீங்க அப்படின்னா அந்த படத்தில் கமல் சார் வந்து நடிச்சிருந்தாருன்னா எம்ஜிஆர் சார் அவர்கள் கூட வேறு மாதிரி இருந்திருக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து வந்து ரஜினி சார் என் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க அப்படின்ற மாதிரி கமல் சார் சொல்லியிருக்காராம். என்னைக்கு அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஐயோ என்னை விட்டுருங்கப்பா, எனக்கு முடியல, இந்த ஃபீல்டை விட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். யோ நீ போயிட்டா எனக்கு காம்படிஷன் யாரியா, உன்னை வச்சு தான் வந்து பேசிட்டு என்னை வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. நீங்கள் போனாலும் சரி நான் போனாலும் சரி யார் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை போயிடும். அதனால் அப்படி கிடையாது, நீங்களும் போங்க நானும் வந்து பயணம் பண்ணுறேன், ஸோ முட்டி மோதும் அப்படின்ற மாதிரி ஒரு ஊக்கம் கொடுத்து தயவு செஞ்சு என் வாழ்க்கையில் விளாண்டுறாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கமல் சார் பேசியிருக்காரு. அதெல்லாம் பயங்கரமாக இருந்தது. அப்புறம் வந்து கமல் சார் வந்து விஜய் அவர்கள் கூட கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, சூப்பரான ஒரு முடிவு, கண்டிப்பாக இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய புரட்சி ஏற்படும், கண்டிப்பாக நீங்கள் வாங்க, உங்கள் கொள்கையிலேருந்து நீங்கள் வந்து மாறிடாதீங்க, வேறு லெவலில் பயணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவித்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸி ஷெடியூல்லையும் வந்து பேசியிருக்கார் அப்படின்ற ஒரு அப்டேட்டு. ஸோ பயங்கர கூஸ் பம்ஸாக இருந்தது அது பேசும் பொழுது. ஏன்னா நிறையா இம்ப்ளிமெண்டேஷன் வந்து கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி இப்படி பேசுவாங்க அப்படி பேசுவாங்க, நீங்கள் அதை பற்றிலாம் வந்து கேர் பண்ணாதீங்க, உங்களுடைய எண்ணம் என்ன அதை வந்து நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணிடுங்க, விட்டுறாதீங்க, கடைசி வரைக்கும் வந்து துணிந்து போராடுங்கள் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட அட்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சராமாரியாக வந்து கொடுத்துருக்காரு. ஸோ விஜய் அவர்கள் கொஞ்சம் ஹாப்பியாக அதை கேட்ட பிறகு ஓகே, ஒரு கான்ஃபிடென்ட் அவருக்கே டெவலப் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும்.